நாடோடி என்றே வசை பெறுவாய் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. செல்வச் செழிப்பும் செழுங்கிளையும் செங்கோலும் கல்வி புலமும் கவிவளமும் நல்லவையுள் முந்தி இருக்கும் முதன்மையெல்லாம் பெற்றாலும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. கண்ணாக நீதானே காப்பாற்ற வேண்டும் இதை எண்ணாமல் ஏமாந்திருப்பாயோ, கண்ணீர் விட்டு என் தாய் அழ கண்டும் ஏதென்று கேளாயோ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. மனைமக்களோடு மகிழ்கையிலும் நல்ல வினை செய்து வீரெய்தும் போதும் இனம் மகிழ முந்து புகழால் முடிசூடும் போதும் நீ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. தந்தை மகனுக்கும் அந்த மகன் பேரனுக்கும் பிந்தி பிறக்கின்ற கால் முளைக்கும் நம் தமிழை சொந்தப்படுத்தி தொடர்ந்தால் மொழி வாழும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி. வந்திருக்காரு. 5 பாட்டை மட்டும் நாம் அச்சல் போட்டுக்குவோம். ஆனால் அவங்க எழுதிய படைப்பாளியை அவமானப்படுத்தக்கூடாது. 10 பாட்டையும் படி.
செந்தமிழே வாழ்வென்று செப்பு. முந்திப் பிறந்த தமிழ், மூவேந்தர் ஆண்ட தமிழ், எந்தையும் தாயும் இங்கு ஏற்ற தமிழ், அந்நியரும் வந்திங்கு கற்று வளர்த்த தமிழ் அல்லவோ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. சங்கம் வளர்த்த தமிழ், சந்தம் நிறைந்த தமிழ், எங்கும் புகழ் பரவி வென்ற தமிழ், சிந்தையில் சொந்தம் எமதென்றே சொக்கி மகிழ்ந்தே நீ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. பூக்கட்டும் நெஞ்சில் தமிழ் உணர்வு, பூத்தபடி தேக்கட்டும் நெஞ்சில் இன உணர்வு, ஆக்கட்டும் சொந்தமெல்லாம் கூடி கலந்து பண்பாடியே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. தொன்மை தமிழ் மொழியின் தூய்மையை காத்திடு, மென்மை தமிழுக்கு மேன்மை செய், தண்டமிழாம் உந்தன் மொழிச்சீர்மை ஓங்க உலகெல்லாம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. கத்தும் கடல் சூழ்ந்த கன்னி தமிழ் நிலத்தின் புத்திளைஞரேரே புரிந்திடுவீர், சொத்தான உந்தன் தமிழில் உரையாடி எங்குமே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. கொச்சை தமிழும் கொடுந்தமிழும் பேசாது பச்சை தமிழ் பேசு பண்புடனே, நச்சாக எந்த மொழியையும் எந்தமிழில் சேர்க்காது செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
அன்னை உரைத்த தமிழ், ஆன்றோர் வளர்த்த தமிழ், முன்னை முடிமன்னர் ஆண்ட தமிழ் என்று உன் சிந்தையில் எண்ணி சிறப்பினை போற்றியே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஆரியத்தை ஆங்கிலத்தை அப்பால் பிறமொழியை வாரித்தான் சேர்க்கின்றீர் வண்டமிழுள் பாரினிலே சிந்தையில் வேற்றுமொழி கொள்ளாதிருந்திடுவீர் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. பன்மொழி உள்ளும் நம் தென்மொழியே நல்மொழியாம் இன்மொழி வேறது இவ்வுலகில் அன்புடனே சிங்கார பைந்தமிழை சிந்தையில் கொண்டுமே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. இலக்கியங்கள், வாழ்வின் இலக்கணங்கள் மற்றும் துலக்கமுறு காவியங்கள் கண்டு விளக்கமுற சொந்தமாய் கொண்ட தமிழ், சொல்லில் உயர்ந்த தமிழ், செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி, வணக்கம்.
அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
நிறுத்தி படி.
பிறப்பதும் ஒரு நாள், இறப்பதும் ஒரு நாள், இருக்கும் வரைக்கும்
ஆ ஆ ஆ.
இனிதென்பம் பெருந்தமிழை சிந்தைக்கும் சிந்தைக்கும் வைத்தே நீ சேவித்து வாயார செந்தமிழே வாழ்வென்று செப்பு. இந்து, கிறிஸ்து, இஸ்லாம் மதங்களெல்லாம் தந்தம் நெறியே சரி என்னும் பைந்தமிழா, எந்த மதத்தில் இருந்தாலும் ஆர்வமுடன் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. பெற்றவரும் கூட பிறந்தவரும் மாமனுடன் உற்றவரும் எல்லாம் உறவுகளே, பற்று வைத்து பிந்தி வருவோர்க்கும் காலத்தால் மாறாத செந்தமிழே வாழ்வென்று செப்பு. பக்கத்து மாநிலத்தில் பால்கடந்த நாடுகளில் மக்கள் வழங்கும் மொழிபலவாம் மிகச் சிறப்பு எந்தம் தமிழ் மொழி போல் எமக்கினிதாய் ஏதுங்கு செந்தமிழே வாழ்வென்று செப்பு.
போன் பண்ணுங்க ஐயா. மிக சிறப்பு, மிக சிறப்பு.
இன்றைக்கிருப்போர் நாளைக்கு இருப்பதில்லை, தொன்று தொட்டே தாயாம் தமிழ் நம்மோர் ஒன்றில் நிற்கும் சந்திரனும் செங்கதிரும் உள்ளவரை ஆதலினால் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி.
இதிலே பாருங்க, இந்து, கிறித்து, இஸ்லாம் மதங்கள் எல்லாம் தந்தம் நெறியே சரி என்னும் பைந்தமிழா, எந்த மதத்தில் இருந்தாலும் ஆர்வமுடன் செந்தமிழே வாழ்வென்று நல்ல அது இது ஒரு பெருசா நான் ஒன்றும் போடலை.
நன்றி.
செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அகரம் தொடங்கி சிகரம் இருவாய், அகரம் தொடங்கி நகர இருவாய், முகவரி கொண்ட மொழியே. சிகரம் போல் நந்தா விளக்காகி நானிலமும் காத்தளித்த செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அறம்பாடும் நெஞ்சம் அறிவோடு கொஞ்சும் திறம்பா நிலையில் தெளிந்தே, புறம்பாடி வந்தாலும் அன்பின் வளம் சேர்த்தே வார்த்தெடுக்கும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஔவை அருளியதே ஆத்தி சூடு என் அன்றோகான், கொவ்வை இதழாலே கொத்தி மகிழ். இவ்வையம் சிந்திச் சிதறாமல் சீர்மித்துயர்ந்திடவே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. செப்பும் தமிழெல்லாம் செம்மொழியாய்ச் சீர்வாழும், அப்பிக் கிடந்த இருள் ஆர்த்தடங்கும் ஒப்பரிய எந்தாய் இதழ் விரித்தே ஈந்து வந்த யாழிசையாம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. இது ஒரு அகத்துறை வெண்பா. அன்னை இதழசைப்பில் அப்பா அறிவொளியில் சின்ன நடைபயின்ற செண்பகமே முன் வந்தே அந்தி நிலவாய் அணைத்தவளே என் செவியில் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி, வணக்கம்.
ஆரியமும் வம்பு தரும் ஆங்கிலமும் இந்தியும் என்றும் இனியுமாம் பந்தமிகு சொந்த மொழி வாழ்வு நெறி தந்த மொழி தெய்வ மொழி செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அந்த உலகத்து அமரர் உறவதும் இந்த உலகத்து இனிமையும் பந்தமும் சொந்தம் சுகமெல்லாம் சும்மாதான் மண்ணுலகில் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி.
தமிழர் வெளியேற்ற.
கன்றின் மொழியிலே ஒன்றிய நம்மொழி என்றிங்கு தோன்றினாள் என்றறியாய் ஒன்றுணர்வாய் வெந்தனலில் உன்னுடல் வேகின்ற போதும் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. வள்ளுவன் பாவிலே வாழ்ந்திடும் நம்மொழி கள்ளுடன் தேனாம் கனிமொழி தெள்ளுதமிழ் சிந்தையில் ஏற்றிடு சந்தங்கள் கூட்டிடு செந்தமிழே வாழ்வென்று செப்பு. ஆங்கிலம் வந்திங்கு ஆதிக்கம் செய்யுமோ ஆட்சியில் ஆளுமோ இந்தி மொழி மாட்சிமிகு சொந்த மொழி காத்திடவே சிங்கமாய்ச் சீறி நீ செந்தமிழே வாழ்வென்று செப்பு. நன்றி, வணக்கம். ஐயா வாய்ப்பு.